சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் ஜலீல் அவர்கள். வணக்கம் சார். இப்போ தவெக கட்சியின் சார்பாக நேற்றைக்கு ஒரு சம்பவமானது நிகழ்ந்திருக்கு. அதாவது இத்தனை நாட்களாக கிட்டத்தட்ட இன்றையோட சேர்த்து பன்னெண்டு நாட்களாக துப்புரவு பணியாளர்கள் வந்து அவங்களுடைய பணி நிரந்தரம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களுக்காக பிரைவேட்டுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களுக்காக போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்காக விஜய் போவாரா அப்படின்ற பெரிய கேள்வி இருந்துட்டு இருந்த நிலையில இப்போ போராட்டக்காரர்கள் விஜய் அவர்களை போய் சந்திச்சது வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த மாதிரி எல்லாம் விஜய் கட்சியினர் தான் செய்யறாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்றத என்ன அப்படி உண்மையாவே எதனால விஜய் வந்து சந்திக்கல, ஏன் இங்க இருந்து போராட்டக்காரர்கள் ஏன் அங்க போய் சந்திச்சாங்க அப்படின்றதுக்கான காரணம் என்ன சார்?
சர்ச்சை அப்படின்னா அது திமுக தான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
அது பண்ண பேசக்கூடியது அவர்களுக்கு தான் அந்த பதட்டம், பிபி எல்லாமே இருக்கு. புரியுதுங்களா? இங்க வந்து போராட்ட களத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன வேணும்? நிவாரணம் வேணும். நிவாரணத்துக்கு வந்து அவர்கள் வந்து ஒரு ஜனநாயக ரீதியில அவர்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அவர்களுடைய போராட்டத்துக்கு முதல்ல வந்து ஆதரவு தெரிவித்து உங்களுடைய போராட்டத்துக்கு முழு ஒத்துழைப்பும் தருவோம்னு சொல்லி களத்துல இறங்கி போராட்ட களத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் தான் நிற்கிறாங்க. அதை தொடர்ந்து தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் சகோதரர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் களத்துக்கு வராரு, அங்க நின்று பார்க்குறாரு. ஆஹ் சகோதரர் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வராங்க, அங்க நின்று பார்க்குறாரு. ஆஹ் அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள்ட்ட வந்து போராட்டக்காரர்கள்ட்ட பேசுறாங்க. உங்களுடைய போராட்டத்துக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் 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 அவர்களுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு உண்டு.
ம்
புரியுதுங்களா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் உங்களோட தோள் நின்று களத்துல இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு தமிழக வெற்றி கழகம் தயாரா இருக்கு அப்படின்றத பதிவு செய்யறாங்க. உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றத, உங்களுடைய போராட்டம் வெற்றி அடைவதற்கு முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் எங்களால் தர முடியும்ன்றத அவர்கள் பகிர்றாங்க. பகிர்ந்ததுக்கு அப்புறம் போராட்டங்கள் இன்றைக்கு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுவாங்க, பேச்சுவார்த்தை கட்டங்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இவர்கள் பேசக்கூடியது அத்தனையுமே வந்து கட்ட பஞ்சாயத்துக்கு சமமான ஒரு பேச்சுவார்த்தைகள் தான் தொடர்ச்சியாக திமுகவினுடைய அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் வந்து அன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை கையாண்ட விதம் அப்படிதான் இருந்தது.
ம்
ஊடக மத்தியிலும் அவர் அப்படிதான் பேசினார், அது யாரும் மறுக்க முடியாது. அத்தனை ஊடகங்களும் அதுக்கு சாட்சி. நீ யாரு, உன்னுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. சொல்ல முடியாததுக்கு நீங்க எதுக்கு அமைச்சரா இருக்கிறீங்கன்னு கேட்கிறேன். உங்களுக்கு அந்த பதவி தேவை இல்லையே, எல்லாருக்குமானவர்கள் தானே நீங்க. எனக்கு ஓட்டு போட்டவர்களுக்கும் போடாதவர்கள் ஏன் ஓட்டு போடலைன்னு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய ஆட்சி இருக்கும்னாரு. ஆனா ஓட்டு போட்டவர்களும் ஏன் இவருக்கு ஆட்சிக்கு இவர்கள் ஆட்சிக்கு வந்தாருன்னு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஆட்சியினுடைய தரம் குறைவாயிடுச்சு.
ம்
கழுதை தீஞ்சு கட்டெரும்பா மாறிடுச்சு.
ஓகே.
இதுதான் இன்னைக்கு அப்படி இருக்கு. சமூக நீதியை பேசினவர்கள் சமூக நீதிக்காக கொரோனா காலகட்டத்திலையும் இயற்கை பேரிடர் காலத்திலையும் தொடர்ச்சியாக களத்துல நின்று களப்பணியாற்றியவர்களுக்கு இன்னைக்கு வந்து கேள்விக்குறியாயிடுச்சு தன்னுடைய வாழ்வாதார பிரச்சனை.
துப்புரவு பணியாளர்களினுடைய இந்த ஒரு போராட்டம் அப்படின்றது ஆளுங்கட்சியான திமுகவுக்கு ஒரு பெரிய சரிவை கொடுத்திருக்கு. அதுவும் எலெக்ஷன் நேரத்துல மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில இது எவ்வளவு பெரிய ஒரு சறுக்கலாக திமுகவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயமா வந்து போராட்ட களத்துல ஏற்கனவே வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் வெடிச்சுக்கிட்டு இருந்தப்பந்தான் வந்து நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் ஆட்சியை இழந்தது திமுக, புரியுதுங்களா?
ம்.
அதே போல ஒரு கட்டத்தில் தான் இன்னைக்கு தொடர்ச்சியாக மாணவர்கள் போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆணவ படுகொலைகளினுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சமூக ஆர்வலர்களுடைய படுகொலைகளாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து மது போதைக்கு எதிரான போராட்டங்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களுடைய போராட்டங்களாக இருந்தாலும் சரி, பகுதி நேர ஆசிரியர்களுடைய போராட்டமாக இருந்தாலும் சரி, ஒப்பந்த தொழிலாளர்களுடைய ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிற்சங்கம் தேவைன்னு சொல்லி போராடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி போராட்டங்கள் வந்து இன்னைக்கு தமிழகத்துல ஆஹ் தொடர்ச்சியாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
எடப்பாடியார் காலகட்டத்தில் எப்படி இரண்டாயிரத்தி பதினேழு ஆஹ் மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு த ஒட்டுமொத்த தமிழக வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்த போராட்டங்கள் அவ்வளவு இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் பதிவு செய்யப்பட்டு போராட்டங்களே பதிவு செய்யப்பட்ட போராட்டங்களே நடந்தது. பதிவு செய்யப்படாத போராட்டங்கள் இன்னும் அதிகம். அனுமதி வாங்கி நடத்தப்பட்ட போராட்டங்கள் இது இருபத்தி ரெண்டாயிரத்தையும் தாண்டும். அப்பேற்பட்ட போராட்டங்களுக்கு மத்தியில ஒரு விடியலுக்கான ஆட்சி, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்ததுதான் இந்த புதிய விடியலுக்கான ஒரு ஆட்சியா இருந்தது.
ஓகே சார், இப்போ
அப்படிதான் தொழிலாளர்கள் அத்தனை பேரும் நினைச்சாங்க. அப்போ அவர் கொடுத்த வாக்குறுதி தான் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நான் பணி நியமன ஆணை கொடுப்பேன் அப்படின்றத முழு நேர பணியாளர்களா உங்களை அரசு பணியாளர்களா தூய்மை மாநகராட்சி பணியாளர்களா வேலை தருவேன்றத பொய்யான ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து அவர்களை ஏமாத்திட்டாருன்னு சொல்றேன்.
இப்போ இந்த தேர்தல் வார்த்தை வாக்குறுதிகள் வந்து நாங்க கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சார்? அத பத்தி ம்.
எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல இருக்கே, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல உங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்க கொடுத்திருக்கீங்களே, ஆதாரங்கள் இருக்கு. நீங்கள் வெளியிட்ட மேனிஃபெஸ்டோ இல்லைன்னு நீங்க டிக்ளேர் பண்றதுக்கு விவாதிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாரா? ஒரு திமுக காரரை கூப்பிடுங்க, விவாதிக்கலாம் தொடர்ச்சியாக. அப்படி சொல்றத சொல்லிட்டு எல்லாத்தையும் நீட்டா ஒழிச்சிருவேன் நாங்க சொன்னாங்களா இல்லையா? நெறியாளரா சொல்லுங்க, நாங்க வந்தா நீட்டா ஒழிச்சிருவோம் அப்படிதானே?
ம்.
ஒழிச்சாங்களா? இல்ல.
ஆனா அதுக்கான இதை நாங்க செஞ்சிருக்கிறோம், ஆளுநர் வந்து அதை கிடப்புல போட்டுட்டாரு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்களே சார்.
ஆஹ் ஆளுநர் அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இல்லையா? ஆளுநர் நீங்க அதுக்கு முன்னாடி அனுப்புன எல்லா கோப்புகள்லையும் ஆவணங்கள்லையும் கையெழுத்திட்டாரா? ஏதோ நீங்க வந்து இப்ப திமுக காரர்கள் வந்து புதுசா ஒண்ணு பாரு, உங்களுக்கு எல்லாமே தெரியும், இது மக்களை ஏமாற்றக்கூடியதுன்னு தொடர்ச்சியாக நீங்க வந்து தொடர்ச்சியா திட்டமிட்டே தான் மக்களை ஏமாத்தி இருக்கிறீங்க.
ம்.
எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர முடியாதுன்னு தெரியும், பொய் சொன்னீங்க. நீட்டை நீங்க ஒழிச்சிருவேன்னு சொன்னீங்க, பொய் சொன்னீங்க. சாராயத்தை ஒழிச்சிருவேன்னு சொன்னீங்க, டாஸ்மாக் கடைகளை மூடிடுவேன்னு சொன்னீங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஓகே சார், இப்ப விஜய் வந்து வராததுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க.
இப்போ அவர் வந்து வரலன்றதுக்காக பல விதமான விளக்கங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் கொடுக்குறாங்க. நீங்க தாவேக்காவினரா வந்து நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கான காரணம் இதுதான் அப்படின்ற ஒரு புரிதல் மக்களுக்கு போய் சேரும் இல்லையா?
இல்ல அவர் வந்து முந்தா நாளே இரவு வந்து அங்க சந்திக்கிறதுக்காக போராட்ட குழுவினர்கிட்ட தெரியப்படுத்தியாச்சு தகவலை.
ம். ம். ம்.
அப்ப அவர்களுக்கான ஒரு நெருக்கடிகள் ஏற்பட்டக்கூடாது. இன்னைக்கு நீதிமன்றத்துல இருக்க வழக்கு, இன்னைக்கு ஒரு விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு நீதியரசர் என்ன சொல்றாருன்றது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த காலகட்டத்துல அந்த கூட்டத்தை கலைச்சிடக்கூடாதுன்றதை இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆஹ் சகோதரர் பால பாரதின்றவர்களுடைய தலைமையில, அவருடைய ஒருங்கிணைப்பு தலைமையில, அவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர், நமக்கு நன்கு பரிச்சயமானவர், தொடர்ச்சியாக பல போராட்ட களத்துல நம்ம பார்த்துருக்குறோம், ஒன்னா நின்று போராடி இருக்கிறோம். அப்படின்றதுல அவருக்கு வந்து வந்த தகவல் இந்த மாதிரி தளபதி அவர்கள் இங்க வராருன்னு சொல்லும்போது அவர்கள் எல்லாமே நாங்க ஆலோசிச்சு ஒரு முடிவை சொல்றோம் அப்படின்னும் போது அந்த ஆலோசனையின் அடிப்படையில தளபதி அவர்கள் அங்க வந்துட்டு போயிட்டாருன்னா அவர்களுடைய போராட்ட களம் அந்த களம் அவர்கள்ட்ட இருக்குமான்றது அவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு.
எதனால அப்படி சொல்றீங்க சார்? கூட்டம் வந்துரும், அவரை பாக்குறதுக்கு கூட்டம் வரும்.
கூட்டம் வந்துரும் அப்படின்றது ஒண்ணு.
ஆ.
திமுக தரப்பு ஏற்கனவே மிகப்பெரிய எரிச்சல்ல உட்கார்ந்துகிட்டு இருக்குது. இவர்களை ஒரே நாளையில கலைச்சிருக்கணும், இவர்களை அந்த அளவுக்கு எடுத்துக்கல, நம்ம தானே பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மேம்போக்கான ஒரு சூழல்ல கடந்துருச்சு. ஆனால் இவர்களை உட்கார உட்கார அது மிகப்பெரிய ஒரு வலிமையாகும் போது அவர் சேகர் பாபுனுடைய கட்டுப்பாடை மீறிடுச்சு இந்த போராட்டம். இந்த போராட்டம் மிக வலிமையாக மாறினப்புறம் முதல்வரனுடைய முதல்வரனுடைய கவனத்துக்கு கொண்டு போறாங்க, இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஏன் இத்தனை நாளா சொல்லலை அப்படின்ற செய்திகள் எல்லாம் வரும்போதுதான் இவர்களுடைய போராட்டத்தினுடைய தன்மையும் வீரியமும் பார்க்கறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவையும் இன்னைக்கு பார்க்கறாங்க. இன்னைக்கு அவர்களுக்கு பதில் கூ சொல்லியே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துல வருது. அப்பேற்பட்ட சூழல்ல தான் அந்த களம் நம்மளை விட்டு போயிடுமோன்ற கவலை அவர்களுக்கு அளிக்குது. அப்போ வருவதற்கே நீங்க தயார் ஆயிட்டீங்க அப்படின்னும் போது இப்பேற்பட்ட சில காரணங்களுக்காக நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம்ன்றத போராட்ட குழுவினர் தான் சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இங்க வந்து எந்த சமரசமுமே இல்லாம இரண்டு மாநில செயலாளர்களை அனுப்பி வைக்கிறாரு, பொதுச் செயலாளர் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அறி அனுப்பி வைக்கிறாரு. அப்பேற்பட்டவர் நான் தானும் வந்துருவேன்றத அறிவிப்பை வந்து கொடுக்கிறாரு. கொடுக்கும்போது அவர் நீங்களே வருவதற்கு தயாராக இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய தேர்தல் களம் எப்பேற்பட்டதா, இங்க போராட்ட களம் எப்பேற்பட்டதா இருக்குன்றத உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் எங்களை வந்து கலைச்சிருவாங்கன்ற ஒரு எண்ணத்துல இருந்ததுனால போராட்ட குழுவினரே வந்து தலைவர் தளபதி அவர்களை பனையூர் அலுவலகத்துல வச்சு சந்திக்கிறாங்க.
ஆனா இதுக்கு வந்து சில விளக்கங்கள் தரப்படுது இல்லையா சார்? அதாவது இப்ப விஜய் வந்து அந்த இடத்துக்கு போறா போகாம விஜய்வின் என்னுடைய அலுவலகத்திற்கு, அதாவது தவெக தலைவர் விஜயனுடைய அலுவலகத்துக்கு போராடக்கூடியவர்கள் வராரு அப்படின்றது ஒரு வித்தியாசமா இருக்கு. இது வந்து மக்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவேளையை வந்து இது காட்டுது அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
இது திமுக காரர்கள் வந்து கட்டவிழ்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய புழுகு மூட்டைகள்ல இதுவும் ஒண்ணு, பொய்கள்ல அதுவும் ஒண்ணு.
ம்.
திமுகவுக்கு இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆஹ் நிலைப்பாடு என்னன்னு சொன்னீங்கன்னா, அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
தலைவர் தளபதி அவர்களை பேசிதான் அதை தான் பேசிக்கிட்டு இருப்பாங்களே தவிர்த்து அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஒத்துக்கிட்டு ஆமா இதுதான்றத சொல்ல மாட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், அவர் நேர்ல வந்து சந்திக்கிறாரு, அலுவலகத்துல கூப்பிட்டு சந்திக்கிறாரு, தன்னுடைய வீட்டுல கூப்பிட்டு சந்திக்கிறார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். போராடக்கூடியவர்கள் பக்கம் ஏன் இது வரைக்கும் முதல்வர் வந்து நிக்கல? சமூக நீதியினுடைய காவலரா தானே நீங்க இருக்கிறீங்க.
ம்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவருக்கும் நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன், முன்னாடி வந்து நிப்பேன் நீங்க இல்ல. எங்க பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூகத்தை டாக்டர் மதிவேந்தன் ஏன் வரல? கே என் நேரு ஏன் வரல? இதுக்கெல்லாம் இவர்களுக்கெல்லாம் இல்லாத அதிகாரம் பி கே சேகர் பாபுக்கு கொடுக்கப்பட்டுருச்சா?
ம்.
அப் யாரு ஒட்டுமொத்த சென்னைக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது அவர் தானே, அமைச்சராக இருக்கிறாரு.
அவர் ஏன் இதுல வந்து இன்வால்வ் ஆகுறாருன்னு நினைக்கிறீங்க சார்? சேகர் பாபு அவர்கள், சேகர் பாபு அவர்களுடைய
தொலைபேசியில கூப்பிடுறதும் கட்சியை தமிழக வெற்றி கழகத்துக்கு வருபவர்களை மிரட்டுறதும், தன்னுடைய கட்சிக்கு எதிராக செயல் செய்யக்கூடியவர்களை மிரட்டுறதும், ஒரு கொடிக்கம்பம் வச்சா மிரட்டுறதும், எதிர்கட்சிக்காரர்களை மிரட்டுறதும், தொடர்ச்சியாக நீங்க அந்த வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எத்தனை ஆதாரங்கள், ஆடியோ ஆதாரங்கள்லாம் வெளியில வரலையா? இப்ப நீங்க அன்னைக்கு பத்திரிகையாளர்கள் கேட்கிறாரு, நான் நீலம் இருந்து வரேன்னு கேள்வி கேட்கிறாரு, உங்களுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். யாருக்கு சொல்லுவீங்க? அப்போ வந்து திமுக காரன்ட்ட மட்டும் போய் ஓட்டு வாங்கிக்கோங்க, ஓட்டு கேட்டு வராதீங்க. மக்கள்கிட்ட வந்தா ஓட்டு கேட்க தான் செய்வான். இது ஜனநாயக நாடு, கருத்து சுதந்திரம் அனைவருக்குமே இருக்கு, கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் மக்கள்கிட்ட இருக்கு. மக்களுடைய பிரதிநிதி தானே நீங்க. என்ன கொம்பு முளைச்சிருச்சா உங்களுக்கு? தமிழன் பிரசன்ன கேட்டாரு, முதல்வர் துப்பாக்கி எல்லாம் வச்சுக்கிட்டு கூட காவலர்கள்லாம் இருந்தா உங்களுக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்கா? என் வீட்டு கக்கூச அடைச்சிருந்தா கிளீன் பண்றதுக்கு தான் முதல்வர்னு கேட்டாரு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தூய்மை பணியாளர்கள் ப சாலையில படுத்து கிடக்குறாங்களே, அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. முதல்வரோ துணை முதல்வரோ இல்ல தமிழன் பிரசன்னாவோ இறங்கி வந்து தூய்மை பணிகளை மேற்கொள்வாங்களா? அவர்களை பார்த்து கேட்கறதுக்கே உங்களுக்கு வக்கு இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்களே.
இன்னைக்கு வந்து மாநகராட்சி வந்து உறுதி கொடுத்திருக்கிறாங்க. அதாவது உங்களோட பணி நிரந்தரமாக இருக்கட்டும், இல்ல உங்களுடைய வருமானம் அது குறித்து நாங்க உங்களுக்கு நூறு சதவீதம் வந்து வாக்குறுதி கொடுக்குறோம், நீங்க பணியில வந்து சேருங்கன்னு சொல்றாங்க.
வாக்குறுதியெல்லாம் திருப்பியும் தேவையில்ல. தேர்தல் மேனிபெஸ்டோல கொடுத்தீங்களா இல்லையா?
ம்.
இப்ப அதை காத்துல விட்டுட்டீங்க. நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதி எது இருக்கு? மாதந்தோறும் மின் கட்டண அளவை கொண்டு வருவேன்னு சொன்னீங்க, கொண்டு வந்தீங்களா? சொத்து வரி உயர்த்தப்படாதுன்னு சொன்னீங்க, பண்ணீங்களா? குடிநீருக்கும் கழிவு நீருக்கும் எதுக்குமே வரி உயர்த்தப்பட மாட்டாதுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி நடந்துகிட்டீங்களா? மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுப்பேன்னு சொன்னீங்க, கொடுத்துட்டீங்களா? தாலிக்கு தங்கம் கொடுப்பேன்னு சொன்னீங்க, கொடுத்துட்டீங்களா? என்ன பண்ணிட்டீங்க?
ம்.
இருக்கக்கூடிய அத்தனையுமே சாராயத்தையுமே வித்து தான் நீங்க பொழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆட்சி அதிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கான தகுதி இல்லையே, ஆட்சியாளர்களா இல்லையே, அதிகார அதிகாரிகளை வைத்து தானே நீங்க ஆட்சி நகர்த்திக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
எதுக்கு எடுத்தாலுமே உங்களுக்கு சேகர் பாபு மட்டும்தானே இங்க தேவைப்படுறாரு.
இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இவங்க இவ்வளவு குற்றங்கள்ல வந்து நீங்க குற்றச்சாட்டுகளை திமுக மேல வைக்கிறீங்க. இப்போ இதுக்கு ஒரு மாற்றா விஜய் அவர்கள் இருப்பாரு அப்படின்னா அவருக்குமே பெரிய இடையூறுகள் இருக்கு. இப்ப மக்களை போய் சந்திக்க முடியாத அளவுக்கு கூட அவருக்கு இடையூறு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, இது வந்து திரும்பவும் சொல்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி வெடிக்கணும்ன்றதுக்காக அதுக்கான தளபதி தலைவர் அவர்கள் வந்து என்னைக்கு மாநாடு மேடையை பிரகடனப்படுத்தினாரோ அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியல் கட்சிகள் தூக்கத்தை இழந்துட்டாங்க. கூட்டணி கட்சிகள் இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் தானே முக்கியமா போராட்ட காலத்துல நிக்குது. கூட்டணி கட்சி பலமா இருந்தா ஏன் நிக்கணும்? உங்க பானை ஓட்டன்னு சொல்றோம்.
இப்போ vck கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் விஜய் அவர்களை பார்த்தே நேரடியா ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதாவது கவினினுடைய அஹ் கொலைக்கு இது வரைக்குமே வந்து விஜய் அவர்கள் வந்து இரங்கல் தெரிவிக்கல, ஆணவ கொலைக்கு விஜயினுடைய ஸ்டாண்ட் என்ன? அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு இது சொல்லியிருந்தாலும் அது கட்சியின் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனாலும் விஜய் அப்படின்ற ஒரு தனி நபரினுடைய ஒரு அவர் என்ன சொல்ல வர்றாரு, அட்லீஸ்ட் ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கலாமே, அதையே வந்து சொல்லல. அப்போ இந்த இடத்துல இபிஎஸ் அவர்களையும் விஜய் அவர்களையுமே வந்து நேரடியா கேள்வி கேட்கிறாரு. ஆணவ கொலையை விஜய் அவர்கள் நினைச்சாலும் தடுக்க முடியாது அப்படின்றத சொல்றாரு.
சாதிய ஒருபோதும் சாதியை ஒழிச்சிடலாம, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்றாரு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதை தான் முன்னெடுக்கிறாரு அண்ணன் திருமா அவர்கள். ஒரு நேர்காணல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, சாதிய உங்களுடைய எதுனா சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதியை ஒழிச்சாதான் இங்க எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும்ன்றாரு. சாதி ஒழிப்பு சாத்தியமான்றாரு. ஒருபோதும் நடக்காதுன்றாரு. ஒருபோதும் சாதி ஒழிப்பு ஒருபோதும் நடக்காதுன்னு சொல்றாரு. காணொலி இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு.
இன்றைய சூழலுக்கு ஒருபோதும் நடக்காதுன்னு சொல்றாரா, இல்ல எப்பவுமே அது பண்ணவே முடியாதுன்னு?
சாதி ஒழிப்பு நடக்காது, சாத்தியமற்றதுன்னு சொல்றாரு. அப்ப நீங்க எதை வச்சு அரசியல் பண்றீங்க? அப்ப அரசியல்
அதாவது திருமாவளவன் அவர்கள் சாதியை வச்சு அரசியல் பண்றாருன்னு சொல்றீங்களா?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு சொன்னாரா இல்லையா அண்ணல் அம்பேத்கர்?
ஆமா.
அதை வச்சுதானே நீங்க முன்னெடுத்து கொண்டு வரீங்க, அதை தானே நீங்க எல்லாத்தையுமே எஜுகேட் பண்ணிக்கிட்டு வரீங்க. ஆனால் நீங்க இதுக்காக என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
அப்போ உங்களுடைய உங்களுடைய அஜெண்டா என்னன்னு கேட்கிறேன், கொள்கை என்னன்னு கேட்கிறேன்.
ம்.
அப்போ அது முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல அதுக்கான ஒரு முயற்சி தானே அப்படின்னு சொல்றாங்க சார். இப்ப பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக அவங்களுடைய ஆஹ் ஒரு ரைட்ஸுக்காண்டி நான் இருக்கிறேன்றதானே அவர் குறிப்பிடுறாரு.
அதை தான் சொல்றேன், நடக்காத ஒரு விஷயத்துக்காக நீங்க என்னத்துக்கு இருக்கீங்கன்னு கேட்கிறேன். இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு மா மக்களுக்கு.
அப்போ நடக்காத விஷயம்னு சொல்லிட்டு விஜய் அதை நெக்லெக்ட் பண்றாருன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல, அதுக்காக நீங்க பண்ணீங்க. வேங்கை வயல்ல தீர்வு கொண்டு வந்துட்டீங்களா?
ம்.
ஏன் கொண்டு வர முடியல? ஏன் கொண்டு வர முடியல? அதே இப்ப சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டாங்களே, என்ன கொண்டு வந்துட்டீங்க?
இப்போ விசிகாவை பத்தி கேக்குறீங்க இல்லையா சார், இதையே விஜய் அவர்களை பார்த்தும் கேட்கலாம் இல்லையா?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
அவருமே அம்பேத்கரை தானே வந்து கொள்கை தலைவரா வச்சிருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில அவருமே அந்த இடத்துக்கு போய் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கா இருக்கட்டும், இல்ல வேங்கை வயலுக்காக இருக்கட்டும், இல்ல கவினுக்காக இருக்கட்டும், இப்ப அவரு போய் நின்னு இருக்கலாமே.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே கவினுக்குமே வந்து கண்டன அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. தன்னுடைய மாவட்ட மா மாநில செயலாளரை போயிருக்கிறாரு. ஆறு மாவட்ட செயலாளர்கள் உடன் போயிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், திமுக அண்ணா திமுக போவதற்கு முன்பு இந்த கவினுடைய படுகொலை நடந்த உடனேயே வீட்டுக்கு போனவர் டேவிட் செல்வன் தோழர் தான் போயிருக்கிறாரு.
ஆனா இப்ப எல்லாருமே வந்து இப்போ திருமாவளவன் அவர்கள் உட்பட எல்லாருமே மத்த கட்சிகளும் மத்த கட்சிகளும் வந்து விஜய் அவர்கள் வந்து ஏன் அதுக்கான ஒரு அறிக்கை கூட கொடுக்கலையே ஏன்ற அப்படி ஒரு இதை எழுப்புறாங்க.
ஏன் பேசுறீங்க? அதான் அறிக்கை. அதாவது திருப்பியும் சொல்ற, திமுகவினுடைய தரப்புல கட்டமைக்கப்படக்கூடிய பொய் மூட்டைகள் தான் இதுதானே தவிர்த்து அறிக்கை கொடுக்கலையான்றதை அறிக்கையை எடுத்து காட்டிட்டு அப்ப அண்ணன் என்ன சொல்லுவாரு?
இல்ல பொய்னா இப்போ அவருக்கு அவர் உம் விஜயினுடைய அறிக்கைன்னு சொல்ல வரீங்களா?
அறிக்கையை தரேன்.
அவருடைய சம்மதத்துல ஆதவ் அர்ஜுனா கொடுத்ததை வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் சார்? இப்ப நாங்க அவங்க கேக்குறதும் சரி, இப்போ மீடியா தரப்புல இருந்துமே கேக்குறது.
ஸ்வேதா படிக்கிறதுக்கும் ஸ்வேதா எழுதி கொடுக்கறத நான் படிக்கிறதுக்கும் என்ன இருக்கு?
உம்
அது ஸ்வேதா சொன்னது இல்லைன்னு ஆயிடுமா?
உம் அவங்க எழுதி கொடுத்ததுன்னு சொல்ல வரீங்களா?
மறுங்கன்னு சொல்றேன். ஆமா, தலைவர் தளபதி அவர்களுடைய ஒப்புதலோட.
உம் அதுக்கு நானே கொடுத்துடலாமே சார், டைரக்டா கொடுக்கறது இன்னும் எஃபெக்டிவ் தானே.
ஏன்
ஏன் எனக்கு ஒரு ஆள் வச்சு என்னோட ஆள் வந்து உங்களுக்கு கொடுப்பாருன்றது.
இப்பவும் சொல்றான், அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கு.
உம் உம்
ஒற்றை தலைமையெல்லாம் இங்க கிடையாது, எல்லாருக்குமே அதிகாரம் இருக்கு. ஆனால் பொதுச் செயலாளர் ஆனந்தண்ணா அவர்கள் எத்தனையோ அறிக்கை கொடுத்திருக்கிறாரு.
சரி, இரங்கல் செய்தி ஏன் வரல அந்த இடத்துல?
ஆதவ் அவர்கள் இருங்க, எல் ஆதவ் அவர்கள் ஆணவ படுகொலையை கண்டிக்கிறோம்னு போது அதுல எல்லாமே அடங்கியிருக்கு. அந்த அந்த கண்டன அறிக்கையை படிங்கன்னு சொல்றேன், படிங்க. அந்த இரங்கலானவர்கள் வீட்டுக்கு தான் போயிருக்கிறாங்க.
படிச்சிருக்கிறோம் சார்.
இப்ப நீங்க படிச்சிருக்கீங்க, இரங்கல் செய்தி படிச்சிருக்கீங்கல்ல, கண்டன அறிக்கையை படிச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் அவர் தமிழக வெற்றி கழகத்தின் சார்ந்து எந்த அறிக்கையுமே வரலன்னு என்ன அர்த்தம்?
ஆமா, விஜய் அவர்கள் சார்ந்து எதுவுமே வரலன்றதானே விஜய் அவர்களுடைய இது சார்.
தமிழக வெற்றி கழகம் யாருடையது? அப்ப அது அவருடையது தானே.
அவரு என்ன சொல்றாருன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா சார்? இப்போ நீங்க அப்போ எல்லா இடத்துலயுமே அப்ப ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் கொடுப்பாங்க அப்படின்றத நீங்க எங்க கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நாங்க அதை விஜய் அவர்கள் கிட்ட இருந்து எதிர்பார்க்க மாட்டோம். டைரக்டா ஆதவ் அர்ஜுன் அவர்களே பார்ப்போம் இல்லையா?
உங்களுடைய தேவைக்கெல்லாம் ஒரு பதில் எல்லாம் இங்க கொடுத்துட முடியாது ஸ்வேதா.
தேவைக்காகன்னு இல்ல சார், இப்போ ஒரு கிளாரிட்டி வேணும் இல்லையா?
இல்ல, நான் திருப்பியும் சொல்றேன், கிளாரிட்டிக்கு தான் சொல்றேன். தமிழ் தமிழக வெற்றி கழகம்னு நாங்க அதே லெட்டரேட்ல தானே கொடுக்குது.
கிளாரிபிகேஷன் பண்ணுங்கன்னு தான் கேக்குறோம். ம் ம் ம்
அதுல சீல் சைன் இருக்கா இல்லையா? அதை கொடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கா?
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அவர்களுடைய ஒப்புதல்ல நான் கொடுக்குறேன்னு தான் அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமா, அவர்கிட்ட ஒப்புதலோட தானே கொடுக்குறாரு. அவருக்கு தெரியாம கொடுத்துட்டாரா?
ம்
அவர் கொடுக்க கூடாதுன்னு சொன்னது கொடுத்துட்டாரா? இல்ல இல்ல.
ம் சோ அதுதான் சார்.
அப்ப அவரு அதுக்கு இது இசைவு காட்டுறாரு இல்ல, அவரு அதோட ஒத்து போறாரு இல்ல.
அப்போ அப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் வந்து விஜய் அவர்களுடைய ரெஃப்ளெக்ஷனா வந்து செயல்படுவாரு அப்படின்னு சொல்ல வரீங்களா? அப்ப விஜய் அவர்களுடைய இதுல இருந்து வெறும் இப்போ இது இதுவும் சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகம்ன்றதை தாண்டி வாழ்த்துக்கள் கழகம்னு மாறுது.
அப்ப
ஏன்னா விஜய் அவர்களுடைய எக்ஸ்தலத்துல இருந்து வாழ்த்துக்களோ இல்ல திமுகவுக்கு எதிராக உள்ளது மட்டும்தான் வருது. இப்போ கவினுடையது வந்து ஒரு சமுதாய பிரச்சனை தானே, அதுக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படின்றது ஒரு கேள்விதானே.
ம் இல்ல, சமுதாய ரீதியில நீங்க இப்பவும் பாக்குறீங்க, நம்ம அதை ஆணவ படுகொலையா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க ஜாதியினுடைய அடிப்படையில நம்ம எதுவுமே பாக்குறது கிடையாது.
உம் உம் ஜாதி இல்ல, நான் சமுதாயம் சொல்றது சொசைட்டியோட பிரச்சனை தானேன்னு சொல்றேன், சமூக பிரச்சனை.
புரியுது இல்ல? அதை தான் சொல்றேன், சொசைட்டியோட தான் நானும் சொல்றேன். புரியுதுங்களா? சமூக பிரச்சனையா தான் நானும் பாக்குறேன், சமுதாய பிரச்சனையா பார்க்கல.
ம் ம்
புரியுதுங்களா? நாம இப்பவும் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்டவனுடைய பக்கம் நிற்பதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரதான வேலையா இருக்குது.
ம்
மக்கள் மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அங்கெல்லாம் நின்றுக்கிறாரு. நான் என்ன கேட்கறேன்னா, இங்க இப்ப இங்க தொடர்ச்சியா விடுதலை சிறுத்தைகள் வந்து நின்று போராட வேண்டியதானே, களத்துல இறங்கி ஏன் போராடல?
ம்
சரி, இப்ப இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் நின்னுகிட்டு இருக்கிறாங்கல்ல, அப்ப உங்க கூட்டணியை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறீங்களா? சமரசம் ஆகிட்டு இருக்கிறீங்களா? அன்னைக்கு சாம்சங் தொழிற்சாலை இல்ல தொழிற்சங்கத்துல வந்து ஒரு தொழிற்சங்கம் அமைக்கிறதுக்கு போராட்டம் நடந்தது, தடியடி வரைக்கும் அடிச்சு நடத்தீங்களே, தீபாவளி நல்ல நாள் பண்டிகைன்னு கூட பார்க்காம அந்த பசங்களை ஓட ஓட கொட்டக்கூடிய மழையிலையும் உட்கார்ந்துருந்தானே, அடிச்சு அனுப்புனீங்களே, மறந்துட்டீங்களான்னு கேட்கிறேன்.
ம்
அப்ப இங்க எங்க சமூக நீதியை கட்டமைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மண்ணுக்கும் மக்களையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வரணும் தான் தலைவர் தளபதி அவர்கள் மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாரு. நீங்க வந்து சிறு சிறு ஆஹ் அந்த பூச்சிகளையும் பாம்புகளையும் விட்டு சீண்டிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
இப்ப அதே மாதிரி
திமுகவுக்கு மிகப்பெரிய மரண அடி இருக்கு. அதை உணர்ந்துதான் நம்ம பின்னங்கால் பெதடியில் அடிக்க ஓடிடுவோன்றது நல்லா தெரிஞ்சிருச்சு. ஏன் இன்னைக்கு குட்டியப்பாக்கு என்ன வேலை இருக்கு, ஏன் போல?
ம்
அப்பா பிஸியா இருக்காரு, குட்டியப்பா எங்க போயிட்டாருன்னு கேக்குறேன்.
ம்
போக வேண்டியதானே, ஏன் போகல? அப்ப இவர்கள்லாம் யாரு? அன்னைக்கு ஒன்றியத்தினுடைய பிரதமர் பாத பூஜை பண்ணாரு, பாலால கழுவுனாரு, தூய்மை பணியாளர்கள் நீங்க இல்லைன்னா கொரோனாவை விரட்டி இருக்க முடியாதுன்னு சொன்னாரு. தட்டு எடுங்க, மணி அடிங்க, அடிங்க, விளக்கேத்துங்க, கொரோனா ஓடிடும் அப்படின்னு சொன்னவங்க, கோ கொரோனான்னு சொன்னா ஓடிடும்னு சொன்னவங்க, அப்ப தூய்மை பணியாளர்களுக்கு பாத பூஜை பண்ணாரா இல்லையா? நீங்க தான்றதை உணர்ந்து.
சரி, இப்போ இந்த இடத்துல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு அவங்களை மென்ஷன் பண்ணி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதாவது இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு பேரணி நடத்தியிருந்தார் இல்லையா, தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து தேர்தல் வந்து முறைகேடா நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு பேரணி நடத்தியிருந்தாரு. அதுல எம்பிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கு விஜய் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் என்ன கேக்குறாங்கன்னா, இதுக்காவது வாய் திறந்துட்டாரே விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு சர்க்காசமா வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய கருத்து?
அக்கா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, போற போக்கில் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. மழை வெள்ள காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணிக்கு வந்து கதறிக்கிட்டே வந்தாங்க. என் காரை விட்டு இறங்கி அவங்கள அந்த கர்ப்பிணியை ஏற்றி நான் வண்டியில ஏற்றி அனுப்பி அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. அந்த டேட்ல அப்படி ஒரு குழந்தையே பிறக்கலன்றது தான் ரெக்கார்டு. பொய் சொல்றதெல்லாம் அக்காவுக்கு வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி, புரியுதுங்களா? தானே வந்து ஒண்ணுக்கு ரெண்டு மாநிலத்தினுடைய துணை ஆளுநராக இருந்து கூட இன்னைக்கு இந்த பாசிச பிளவுவாத அரசாங்கத்தால நம்ம பாதிக்கப்பட்டு நம்மளை ஒண்ணும் இல்லாம அடிச்சு நவுத்தி உட்கார வச்சிருக்கான்றது கூட தெரியாது.
ம்
அடிமையா இருப்பது தவறல்ல, நீ அடிமை என்பதை உணராதவர் உணராததுதான் தவறுன்னு சொல்றாரு இல்லையா? நீங்க அடிமைன்றதே இன்னும் உணரல. நீங்க இருக்கணும்ன்ற அடையாளத்தை பதிவு செய்யறதுக்காக ஒரு விஷயத்த பேசுறீங்க. பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், மற்ற இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, அத்தனை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய இன்னைக்கு ஒரே பிரதான விமர்சனம் தலைவர் தளபதியை நோக்கி மட்டும்தான் வரும். உங்களால விமர்சனம் மட்டும்தான் பண்ண முடியும். எந்த குற்றச்சாட்டுகளையும் எங்கள் மீது வைத்து விட முடியாது.
ம்.
குற்றச்சாட்டுகள் அத்தனைக்கும் சொந்தக்காரர்கள் நீங்கள் மட்டும்தான்.
ம்.
புரியுதுங்களா? உங்களுடைய குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காக மட்டுமே இது இது போன்ற விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் எல்லாத்துக்கும் வாய் திறப்பாருக்கா? டன்சனுக்கு வாய் திறந்தாரு, அதான் பின்னங்கால் பெதறியில் அடிக்க ஓடி போனீங்க.
ம்.
என்ன பரந்தூர் விமான நிலையத்துக்கு வாய் திறந்தாரு, ஓடுனீங்க. சமூக நீதி கேட்டு போராட்டம் பண்ணாரு, அதுல ஆஹ் வேங்கை வயல் பிரச்சனை அப்போ அக்காவுடைய நிலைப்பாடு என்ன அது சொல்லணும்ல. அனிதான்னு ஒரு பொண்ணு இறந்து போச்சு, அப்ப அக்காவோட நிலைப்பாடு என்ன? உங்க கவர்மெண்ட் தானே இருந்துச்சு.
ம்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு, அன்னைக்கு அக்காவோட நிலைப்பாடு என்ன? அதுக்கெல்லாம் கருத்து சொல்ல மாட்டாங்களா?
ஆனா காங்கிரஸ்க்கு ஒண்ணுன்னா விஜய் அவர்கள் வந்து விரைந்து பதில் சொல்றாரு, அதாவது கேள்வி கேட்கிறாரு. காரணம் வந்து ஆஹ் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை லைட்டா அடிபடுது, அதுக்காக தான் வந்து பேசுறாருன்னு சொல்றாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை? கூட்டணி அப்படி எதுவும் இருக்கா?
உங்களை மாதிரி திமுகவோட கள்ள கூட்டணி வச்சு இல்லைல்ல, எதா இருந்தாலும் பகிரங்கமா சொல்லுவார்.
ம். பாஜகவை சொல்றீங்க, பாஜகவை சொல்றீங்களா?
ஆமா, திமுகவோட கள்ள கூட்டணி வச்சிருக்கீங்க, அண்ணா திமுகவோட நேரடியான கூட்டணி வச்சிருக்கீங்க, புரியுதுங்களா?
ம். ம். திமுகவும் அண்ணா திமுகவுமா?
ஆமா, அண்ணா திமுக நேரடியான கூட்டணி, திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்குது.
ஓகே.
அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. நீங்க மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணி தான் வைக்க போறோம்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரே திராணியும் தகுதியும் இருக்கக்கூடிய தலைவர் தளபதி மட்டும்தான். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இங்க குதிரையில இந்த குதிரையை விட்டா வேற குதிரை இல்ல.
ம்.
நாடாளுமன்றத்துல ஒரு சீட்டு வாங்குனீங்களா? எத்தனை கவுன்சிலர் ஜெயிச்சிட்டீங்க? மிகப்பெரிய தேசிய கட்சி, நூறாண்டு கட்சி, ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய ஒரு படைபலம், இந்தியாவிலேயே இல்ல இன்னைக்கு இல்லாத பணம், ஒட்டுமொத்த பணமும் உங்கள்கிட்ட இருக்கு தேர்தல் பத்திரம் மூலியமா. மிகப்பெரிய பணபலம் படைத்த ஒரு கட்சி, ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டை உங்களால ஜெயிக்க முடியல. நீங்க அதுக்கெல்லாம் சொந்தக்காரரா இருந்தா மானம், ரோசம், சூடு, சொர்ணம் இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த நாலு எம்எல்ஏவும் போய் சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா பண்ணிட்டு வந்து நின்றுக்கணும். இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு தகுதி வேணும், யோகியதை வேணும்னு சொல்றேன். இதெல்லாம் உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்றோம். சமூக நீதியை பே பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு சொல்றோம்.
ஓகே சார், இப்ப மாநாடு விஜயினுடைய இரண்டாவது மாநாடு மதுரையில நடக்க போகுது. அந்த மாநாட்டுக்கான ஆயத்த பணிகள் குறித்து ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கா?
ஆயத்த பணிகளை குறித்து அப்டேட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் ஒவ்வொரு நே ஒவ்வொரு நிமிடமும் தொண்டர்கள் வந்து பம்பரம் போல சுழண்டுகிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் கடந்த பத்து நாட்களா அங்கேயே இருந்துகிட்டு இருக்கிறாரு. இன்னும் பத்து நாட்கள் இருக்குது. தன்னுடைய உணவையும் உறக்கத்தையும் திறந்து மாநாடை வெற்றிகரமா கொண்டு வரணுன்றதுக்காக அங்க உட்கார்ந்துருக்கிறாரு. காவல்துறை அனுமதி கொடுத்துருக்குது, அனுமதியை வாங்கியிருக்கிறாங்க. மிகப்பெரிய நெருக்கடிகளை தமிழக அரசாங்கம் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் பொய்த்து போயிடும். நீங்க இருக்கக்கூடிய வாகனங்கள்லாம் வரக்கூடாது, டிராவல்ஸ் அதிபர்கள் எல்லாம் வண்டிகள் கொடுக்கக்கூடாது, பஸ்ஸு கொடுக்கக்கூடாது, வேன் கொடுக்கக்கூடாது, கார் கொடு, நடந்தாவது வருவான். இந்த மக்களையும் மண்ணையும் வேணும் நேசிக்கக்கூடியவன், மக்களாட்சி மலரணும்னு நினைக்கக்கூடியவன் நடந்தாவது வருவான். நீங்க இதையெல்லாம் பண்ணிட்டா கூட்டத்தை கம்மி பண்ணிடலாம்னு நினைக்கிறீங்களா?
ம்.
இது உங்களுடைய ச முற்போக்கு சிந்தனையா? இது உங்களுடைய சமூக நீதி பார்வையா? இதையெல்லாம் பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாநாடு நடக்கும்போது தமிழகத்தினுடைய தலையங்கமாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செய்திகளும் அதான் தான் இருக்கும். இருபதாம் தேதி அது பிரதிபலிக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிரொலிக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எதிரொலிக்குதா இல்ல மாநாடு எந்த மாதிரி அமைய போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய தகவல்களை எங்களுக்கு கொடுத்தீங்க. நன்றி சார்.
வாழ்த்து.